ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
அதுக்கு ஒரு பேங்க் இருக்குதுங்க. இந்த பேங்கெல்லாம் பண்ணுற அழிச்சாட்டி இதை பார்த்தோம்னா ஐடிஎஃப்சி பேங்கின் அநியாயங்கள் அப்படின்னு ஒரு படமே எடுக்கலாம். வேணா இவங்க பண்ணுற அழிச்சாட்டி இருக்குது, ஐயோ ஐயோ அளவுக்கு மீறி. அதாவது போன பதிவில் சொல்லியிருப்பேன், போய் பாருங்கள் சோழமண்டலம் ஃபைனான்ஸு எப்படி பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி ஐடிஎஃப்சி வந்து ஒரு அநியாயங்கள்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து ஒரு டார்கெட் பண்ணி யாருக்கெல்லாம் லோன் கொடுக்குறாங்க, யாருக்கெல்லாம் பர்சனல் லோனை வாரி கொடுக்குறாங்க, எப்படியெல்லாம் மிரட்டி பணம் வாங்குறாங்க அப்படின்றத அந்த பதிவில் பார்ப்போம். அதாவது ஐடிஎஃப்சி பேங்க் இருக்குல்ல சார், ஐடிஎஃப்சி ஃபஸ்ட்டு இவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னா ஃபில்டர் பண்ணி ஒரு லிஸ்ட்டை எடுத்து லோன் கொடுக்குறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி ஹோல்டர்ஸு, அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் டிகிரி ஹோல்டர்னா உனக்கு தெரியும், டாக்டரு, இன்ஜினியரு, வக்கீல். இதில் வக்கீலை விட்டுருங்க, நிச்சயமாக வக்கீல் லோன் கொடுக்க மாட்டான். ஏன்னா இல்லை கட்ட ஒழுங்காக கட்ட மாட்டான், சட்டம் பேட்டுவான், சட்டம் பேசுவான்ற காரணத்துக்காக வக்கீல்களுக்கு ஒரு கிரெடிட் கார்டை கூட கொடுக்குறதுக்கு யோசனை பண்ணுவான். அதனால் எங்களுக்கு எந்த லோனும் கிடையாது, நாங்களே சம்பாரிச்சு காசு தான் நாங்கள் வந்து டெபிட் கார்டுலேருந்து எடுக்க முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த வேலையில் என்னை பற்றி சொல்லாமல் இந்த ஐடிஎஃப்சியோட அநியாயத்தை பற்றி சொல்லுவோம். அதாவது இவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஃபில்டர் பண்ணி லோனை கொடுக்குறாங்க. ஃபில்டர் பண்ணி லோனை கொடுக்கும்போது அதுவும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு லோனை கொடுத்துட்டு ஒழுங்காக போதா லோனு, இவன் அடுத்த லோன் வெளியே வரக்கூடாது, அடுத்து ஒரு லோனை கட்டுவோன்னு சொல்லிட்டு இந்த பர்சனல் லோனு, பிஸ்னஸ் லோனு ரெண்டுத்தையும் கொடுக்குறாங்க. அன்செக்யூர்டு தான், அன்செக்யூர்டு தான் கொடுக்குறாங்க. ஆனால் மிரட்டல் மிரட்டல் வேறு மாதிரில இருக்குது. இவங்க அன்செக்யூர்டு ஐடிஎஃப்சி கொடுக்குது. ஐடிஎஃப்சி மட்டும் இல்லை, இது கூட இருக்கிற பஜாஜ் ஃபின்சர்வும் சேர்ந்துக்கிறான். இவனு எல்லாமே ஒரே டாக்டிக்ஸ் தான். இவங்க கொடுக்குற ஹை அந்த ஹை ப்ரொஃபைல்னு ஒன்று சொல்கிறாங்க. இந்த ஹை ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஃபைலில் வந்து இப்போ இந்த பிளாக் அவுட் ஆனவங்களாம் விட்டுருவாங்க. இந்த பிளாக் அவுட் ஆடி வெளியே போனவங்க, இந்த கொஞ்சம் டீக்வன்சியாக இருக்கிறது, கொஞ்சம் சிபில் ஸ்கோர் அடிபட்டு போயிருக்கிறதெல்லாம் விட்டுறாங்க. இந்த அடிபட்டு போன பீஸுங்கெல்லாம் விட்டுறாங்க. நல்ல பீஸாக பார்த்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால் அவர் ப்ரொஃபஷனல் இருக்கவங்களை பார்த்து தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு லோனை கொடுக்குறான். லோனை கொடுத்துட்டு இவங்க ஒழுங்காக கட்டிடுவாங்க, ஏன்னா இவ்வளோ சம்பளம் வருதுன்றது எல்லாம் பிளே ஸ்லிப் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தான் லோனை சாங்ஷன் பண்ணுறான். பட் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அடுத்து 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 அவங்க ஏதாவது ஒரு தேவை இருக்கும், டப்பு டப்புன்னு அவங்க லோன் டாப் அப் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. கேட்காமலேயே, மேடம் உங்களுக்கு இவ்வளோ அலர்ட்டாக இருக்குது சார், உங்களுக்கு இவ்வளோ அலர்ட்டாக இருக்குது, நாங்கள் டாப் அப் பண்ணுறோம்னு பண்ணி விட்டுறோம். ஒரு ஸ்டேஜுக்கு வந்தோடனே இவங்களை வந்து இனிமேல் தான் மிரட்டணும்னு முயற்சி பண்ணி அவன் மிரட்டுறான். சரி, சாதாரண ஆளை மிரட்ட முடியாது. ஆனால் நான் சொல்கிற ஆள் பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் என் கூட இருக்கிறவங்க எல்லாம் என்ன டாக்டர்ஸாக இருக்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு கொடுத்துட்றா லோனு. இவங்களுக்கு கொடுத்துட்டு என்ன பண்ணுறான்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து ஒரு மாதம் காரணால ஒரு நோட்டீஸை கொடுத்துட்டு ஃபார்முலா ARBITRATION போய் உட்காந்துடுறோம். ARBITRATION போய் உட்காந்துக்கிட்டு இப்போ நோட்டீஸ் மேலே நோட்டீஸ் அனுப்புறது. ARBITRATION உண்மையிலே வந்து ப்ரொஃபஷனல் டிகிரி ஹோல்டர்ஸ் கூட ARBITRATION என்னன்னு தெரியாது. ARBITRATION சட்டம்னு ஒன்று இருக்குது. ARBITRATION போட்டோம்னா பணம் கட்டணும், பணம்லாம் கட்டுறது அது சிவில் இதெல்லாம் ப்ராசஸ் அப்படின்றது அவங்களுக்கு அவ்வளோ தெரிய வாய்ப்பு. மெடிக்கல் டேர்ம்ஸ் சொன்னால் அவங்களுக்கு தெரியும், லீகல் டேர்ம்ஸ் அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை இல்லையா? அவங்கள பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து அதை வட்டிக்கு வட்டி உங்களுக்கு தெரியும். ஒரு மந்த் இன்ட்ரெஸ்ட் கட்டல ஒரு இஎம்ஐ பவுன்ஸ் ஆச்சுன்னா அதுக்கு என்னென்ன இப்போ சேஞ்சஸ் போ சார்ஜஸ் போடுவான். இப்போ செக் பவுன்ஸ் சார்ஜஸ்ஸு, அப்புறமா வந்து அதுக்கு பெனால்ட்டி சார்ஜஸ்ஸு, அப்புறமா late payment charges, service charges, இந்த மாதிரி எக்கச்சக்கமான சார்ஜஸ் ஆட் பண்ணி இஎம்ஐக்கு ஈக்குவலாக இன்னொரு இஎம்ஐ கொண்டு வந்து அதில் ஆட் பண்ணிடுவாங்க. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இஎம்ஐனா எழுபத்தாயிரம் ரூபாய் கட்டுன்ற அளவுக்கு வந்து கொண்டு வந்து விட்டுருவான் ஒரு இஎம்ஐ. ரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னாக்கா கட்டினீங்கனாக்கா அது வட்டியில் தான் சேரும், பிரின்சிபலில் கிடையாது. இப்படி தான் இருக்கும். ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க மிரட்டல் தோணியில் எப்படி தெரியுமா கொடுக்குறது, இந்த மாதிரி நாங்கள் ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் வந்து இனிமேல் கலெக்ஷனுக்கு வருவார். ஆனால் கலெக்ட் பேங்க்கு ஐடிஎஃப்சி லோனை கொடுத்தது. லோனை கொடுத்துட்டு ARBITRATION போயிட்டான். ARBITRATION போயிட்டு அவங்க லேடின்றதுனாலையும் டாக்டருன்றதுனாலையும் அவன் என்ன பண்ணிட்டான், அந்த டாக்டர் மேலே வந்து ஒரு ARBITRATION போட்டு ஃபஸ்ட்டு வந்து ARBITRATION போட்டோடனே நோட்டீஸில் அனுப்புகிறான். என்னென்னா, நீங்கள் ஒழுங்காக லோனை கட்டினா நான் மெடிக்கல் கவுன்சிலுக்கு மேலே புகார் பண்ணுவேன். ஏற்கனவே மெடிக்கல் கவுன்சில் புகாருக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. டாக்டர் விஜயலட்சுமின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட். ஜட்ஜ்மெண்ட் என்னென்னா, அதாவது மெடிக்கல் போர்டு போர்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மருத்துவர்கள் வந்து பதிவு செய்யக்கூடிய இடம். அந்த மருத்துவர்கள் வந்து பதிவு செய்யக்கூடிய அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொஃபஷனல் ரீதியாக மிஸ்கான்டாக்ட் தான் வர முடியும். உதாரணத்துக்கு ஒரு தாப் ஆப்ரேஷன் ஒரு ஆப்ரேஷன் தப்பாக பண்ணிடுறாங்க. ஒருத்தவங்க வந்து வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸு இருந்து கூட ஒரு தவறுதலான ஒரு பிரச்சனை பண்ணி ஒரு உயிரிழப்புக்கு காரணமாக இருந்துடுறாங்க. அது கருவில் இருக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணான்னு காமிக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும்தான் வந்து மெடிக்கல் கவுன்சில் வந்து ஒருத்தர் மேலே ஆக்ஷன் எடுக்க முடியும். உங்கள் லோன் வாங்கிட்டாங்க, லோனை வந்து கட்டலை அப்படின்னு போயிட்டு ஒரு டாக்டர் மேலே வந்து போயிட்டு நீ புகார் கொடுத்தீங்கன்னா, நீ பணம் கொடுத்தது உன்னோட விருப்பம். நீங்கள் ஃபைனான்ஸ் விட்டு பணம் சம்பாதிக்கிற ஆள், நீங்கள் ஒன்றும் பொதுநலத்தோட பணம் கொடுக்கல, வட்டிக்கு ஆசைப்பட்டு தான் நீங்கள் ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்துறீங்க. அப்போ உங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்காக நீங்கள் பணம் கொடுப்பீங்க, அவன் கட்டலைன்னா அது கிரிமினல் கேஸா? இது என்னப்பா அநியாயமாக இருக்குது? உங்கள் இஷ்டத்துக்கு நீ பணம் கொடுக்குற, அதை நீ சட்டப்படி வசூல் பண்ணிக்க. அதை விட்டுட்டு அவங்க ப்ரொஃபஷனல் மிஸ்கான்டாக்ட்னு எப்படி சொல்ல முடியும்? அதாவது ஒருத்தவங்க போர்ஜரி பண்ணிட்டாங்க, ஒருத்தவங்க நாட்டுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இல்லை வந்து குடியை கெடுத்துட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி கிரிமினல் கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தா கூட ப்ரொஃபஷனல் மிஸ்கான்டாக்ட்னு வரலாம். ஒரு அட்வொகேட்டாக இருக்கிறவங்க வந்து தன்னோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு எஃப்ஐஆர் வந்துருச்சு, ஏதாவது கிரிமினல் கேஸில் ஈடுபட்டான்னாக்கா பார் கவுன்சில் கேட்கலாம். அவன் பக்கத்து வீட்டில் கடன் வாங்கினதுக்கு போய் பார் கவுன்சில் எப்படி கம் கடன் கொடுக்க முடியும்? ஒரு பார் கவுன்சில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட, சார் பக்கத்து வீட்டுக்காரர் வந்து க மேலே வந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு, அவரை திருப்பி கொடுக்கல, அவங்க மேலே ஆக்ஷன் எடுங்க. இது எப்படி இது ஏர்வையாகும்? அதாவது எந்த இடத்துல கொடுக்கணுமோ அந்த இடத்துல தான் கொடுக்கணும். இவங்க பார் கவுன்சில் நாங்கள் பார் கவுன்சில் கொடுக்குறத விட்டு அட்வொகேட் மேலே கொடுக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்படி அவருக்கு வந்து கிரிமினல் குற்றம் பண்ணியிருக்கணும். கிரிமினல் குற்றம் பண்ணலை. இவங்க வந்து இவங்களா தான் தேடி வந்து லோன் வேணுமா லோன் வேணுமான்னு கேட்டு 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 இவங்களா தான் ஆஃபர் கொடுக்குறாங்க. இவங்களா தான் லோனை கிரெடிட் பண்ணுறாங்க. கிரெடிட் பண்ணதுக்கப்புறம் இவங்களா கட்டுறாங்க. எப்படா ஒரு அதாவது லோனை ஒழுங்காக கட்டணுங்கிறது கண்டிப்பாக ஐடிஎஃப்சியோட எண்ணமே கிடையாது. இவன் லோனை ஒழுங்காக கட்டக்கூடாது அப்படின்றது தான் கொடுக்குறாங்க லோனையும். ஏன்னா அவங்க ஒழுங்காக கட்டினா என்ன லாபம் இருக்குது? குறைஞ்ச வட்டி தானே வரும். பவுன்ஸ் பண்ணினா வட்டியோட வட்டி சேர்த்து வாங்கலாம் இல்லையா? எப்படி பார்த்தாலும் டாக்டர் மாதிரி ஆளுங்க, ப்ரொஃபஷனல் டிகிரி ஹோல்டர்ஸுங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃபுங்க, ஏங்க கார்பரேஷனில் வேலை செய்கிற நம்ம துப்புரவு தொழிலாளி கூட லோன் வாங்கினாக்கா பிரச்சனை என்னன்னாக்கா அதை வச்சு தான் மிரட்டல். பனியை வச்சு அவங்க வேலை செய்கிற இடத்த வச்சு மிரட்டல். நாங்கள் அதை பண்ணிவிடுவோம், இதை பண்ணிவிடுவோம், உங்கள் மேலே வந்து கிரிமினல் வழக்கு தொடருவோம், உங்கள் மேலே வந்து உங்களை வந்து வேலை செய்ய விடாமல் பண்ணிவிடுவோம், மெடிக்கல் கவுன்சிலில் சொல்லி உங்களோட டாக்டராக இருந்தாக்கா மெடிக்கல் கவுன்சிலில் சொல்லி உங்களோட பணியை வந்து நாங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணிவிடுவோம். இதெல்லாம் தானே மிரட்டல். அவங்க பண்ணுறது தப்பு கிடையாது. அவங்க வந்து பணத்தை வைக்க பணம் தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் அதை நீ மிஸ்யூஸ் பண்ணி நான் இங்கே கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவேன், அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவேன், அவங்க வேலையை காலி பண்ணிவிடுவேன், பணத்தை கட்டி, இது எப்படி இதுவாகும்? சரி, அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா அதே ஒரு அந்த டாக்டர் மேலேயே வந்து கல்கத்தாவில் திருப்பி ஒரு கேஸ் போடுறாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த கல்கத்தாவை எல்லாரும் வந்து ஒரு இதுவாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அரசாங்கம் இதை ஏன் கண்டுக்காமல் விடுதுன்னு தெரியல. வங்கிகள் எல்லாமே கல்கத்தாவை வந்து ஒரு பாயிண்டாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ஏன்னா குறிப்பிட்ட இடத்துல வழக்கு போடாமல் கல்கத்தாவில் தான் வழக்கு போடுறாங்க. இவங்களுக்கும் அதே பிரச்சனை தான், கல்கத்தாவில் வழக்கு போட்டிருக்கிறாங்க. கல்கத்தாவில் என்ன போட்டிருக்காங்கனாக்கா சீட்டிங் போட்டிருக்காங்க. கொடுத்தது இவங்க கொடுத்துருக்காங்க, ஐடிஎஃப்சி பேங்க் கொடுத்துருக்காங்க. ஐடிஎஃப்சி பேங்க் ஜூரிஸ்டிகேஷனே வராது. ஐடிஎஃப்சி பேங்கோட ஹெட் ஆஃபீஸ் கல்கத்தாவில் இல்லவே இல்லை. ஐடிஎஃப்சி மும்பையில் இருக்குது ஹெட் ஆஃபீஸ், ரீஜனல் ஆஃபீஸ் சென்னையில் இருக்குது. அப்படி இருக்கும்போது கடன் கொடுத்து வாங்கினவங்க இங்கே திருவள்ளூரில் இருக்கிறாங்க. திருவள்ளூரில் இருக்கிறவங்களுக்கும் கல்கத்தாவுக்கும் மும்பைக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? இங்கே ஒரு கேஸை போட்டு விட்டு இந்த கேஸுக்கு நீங்கள் அப்பியர் ஆகணும், மோசடி பண்ணியிருக்கீங்க, த்ரீ எயிட்டீன் பிஎன்எஸ்ல போட்டிருக்கான். இது எந்த விதத்துலேயும் வந்து இவங்க பிளாக், அதாவது பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்குறது. இதை வந்து கந்து வட்டியை விட கொடுமை. கந்து வட்டியாவது பரவாயில்ல, மீட்ரு வட்டி, அந்த வட்டி, இந்த வட்டி, ஐயா நாளை கட்டுறேன் நாளை கட்டுறேன்றா கூட உங்கள் மேலே போய் கல்கத்தாலேயோ டெல்லியிலையோ அமெரிக்காலேயோ கலிஃபோர்னியாலேயோ ஏன் அண்டார்டிகாலேயோ உங்கள் மேலே கேஸ் போட போகிறது கிடையாது. ஏன்னா அவன் என்ன பண்ணுவான்னா அவனுக்கு கூட மனசில் ஈரம் இருக்கும் போல் இருக்குது. யார் கந்து வட்டி கொடுக்குறோன்னே பரவாயில்லன்னு தோணுது எனக்கு. ஏன்னா அவனாவது பரவாயில்ல, பணம் கொடுத்துட்டு எங்க இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னா கூட கம்முன்னு வந்துருவான், அங்கங்கே போய் உட்காந்து இருக்க மாட்டான். ஆனால் இவனுக்கு என்ன பண்ணுறானுங்கன்னா சட்டப்படியாக மிரட்டுறானுங்க. சட்டப்படியாக ஒரு கேஸ், அது வந்து கல்கத்தாவில் பொறுத்த வரைக்கும் எந்த கேஸை கொடுத்தாலும் அவங்க வந்து என்ன பண்ணிக்கிறாங்க, எந்த ஊர்லேருந்து பார்த்தாலும் பரவாயில்ல, இந்தியாக்குள்ளே எந்த மாநிலத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மொத்தம் இருக்கக்கூடிய இந்த இத்தனை இருபத்தொம்போது மாநிலத்தில் எங்கே நீங்கள் வாங்குற வாங்கினாலும் பரவாயில்ல, ஆனால் கல்கத்தாவில் கேஸ் போடலாம். இது என்னதான் என்ன ஜூரிஸ்டிகேஷன் வருது, எதுக்காக இந்த கல்கத்தா கேஸ்? நானும் நானும் ஆரம்பத்துலேருந்து புலம்பிட்டு இருக்கேன். இது வரைக்கும் இந்த சேனலை பார்க்குற ஒரு அட்வொகேட் கூட இதை பற்றி ரெப்ரசன்ட் பண்ணல, ஒரு படித்தவங்க கூட இதை பற்றி கமாண்ட் பண்ணலை. உங்களுக்கு வந்திருக்குதா, அதை பற்றி என்ன செய்யணும் என்ன பண்ணணும்னு யாருமே நீங்கள் இப்போ இவ்வளோ பேர் கல்கத்தா வாரண்ட் வருது, கல்கத்தாவில் கேஸ் போகிறது நியாயமான விஷயமானு யாருமே இது வரைக்கும் கேள்வி கேட்கல. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் போட்டோம்னா இந்த மாதிரி எங்களுக்கு எல்லாம் இந்த கல்கத்தாவில் கேஸ் போடுறாங்க, பணம் கொடுத்த வங்கி இங்கே இருக்குது, வாங்கினவங்க நாங்கள் இங்கே இருக்கோம், கல்கத்தா ஏன் வழக்கு போடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு தொடுக்கிறதுக்கு ஏன் நீங்கள் எல்லாம் முன் வர மாட்டீங்க? இது வந்து சுயலாபத்துக்காக போட போட்டு நடத்துகிற சேனல் நம்ம சப்ஸ்கிரைப் நினச்சிட்டு இருக்கீங்க. இதை சப்ஸ்கிரைப் ஆனால் போதும், சம்பாரிச்சா போதும், சுத்தமாக அந்த என்னெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு என்ன நடக்குதோ என்ன நடக்க போதோ அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி பர்சனல் வாங்கின ஒவ்வொருத்தரும் அது பாருங்க, இந்த ஐடிஎஃப்சி பேங்க்கு, இந்த சோலா ஃபைனான்ஸு, இந்த பஜாஜ் ஃபின்சர்வு, இந்த இந்த பேங்க் எஸ்பிஐ கார்ட்ஸு, இதெல்லாம் கூட கடுமை. இந்தியாவில் எங்கே வேணால் வந்து இது எஸ்பிஐ கார்டு கொடுப்பான். ஆனால் எஸ்பிஐ கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பூனாவில் கொண்டு போய் தான் அரங்கேற்றம் பண்ணுவான். ஏன்னா பூனாவில் தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்குது எஸ்பிஐ கார்ட்ஸு. அதே போல் பார்த்தீங்கன்னா பஜாஜுக்கும் சரி பஜாஜுக்கும் சரி பூனாவில் தான். அங்கேருந்து அவனும் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறான். சில சமயம் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பிஐ கார்ட்ஸு ARBITRATION மட்டும் டெல்லியில் வச்சுப்பான்.
ஏன்னா அவங்க வந்து எந்த இடத்துல வந்து சாதகமாக இருக்குதோ அந்த இடத்துலலாம் வந்து பண்ணுவாங்க. ஏன்னா மக்கள் அங்கே வர முடியாதுல்ல. பாமரம் போது அடிக்கடி டெல்லி ஃப்ளைட்டில் போயிட்டு வர்றவங்களுக்கு டெல்லி பற்றி ஓரளவுக்கு தெரியும். என்னைக்காவது ஒரு நாள் தாஜ்மஹால் சுற்றி போகிறவங்களுக்கு எப்படி டெல்லி தெரியும்? லோனு பார்க்காதவங்களும் இருக்கிறாங்க. என்ன டெல்லி பக்கம் போகாதவங்க எவ்வளோ பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. முதல்ல விவரம் தெரிஞ்சவங்களுக்கு லோனை கொடுக்க மாட்டான். விவரம் தெரிஞ்சவங்களுக்கு லோனை கொடுக்குறான். ஆனால் இந்த மாதிரி டாக்டருங்களுக்கு லோனை கொடுத்துட்றான். டாக்டரு, அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸு, இவங்கெல்லாம் லோனை கொடுத்துட்டு, அதே மாதிரி தான் உமா உமா திருப்பதினு ஒருத்தவங்க, அதே மாதிரி கலைவாணின்னு ஒருத்தவங்க, இவங்க உங்களுக்கு கிருஷ்ணகிரியில் இருக்காங்க. இவங்களுக்கு அதே மாதிரி தான் லோனை கொடுத்துட்டான். வீட்டில் இருக்க அத்தனை பேரையும் சேர்த்துட்டான் அந்த லோனில் வாங்கிட்டு. இது இது வந்து ஒரு செக்யூர் லோன், அன்செக்யூர்ட் லோன் தான். இதுக்கும் வந்து கல்கத்தாவில் கேஸ் போட்டு வச்சிருக்கோம். வாங்கினது கிருஷ்ணகிரியில், கொடுத்தது மும்பையில், கேஸ் போட்டது கல்கத்தாவில். சரி, இந்த கல்கத்தா பற்றி அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன்னா எல்லாருக்கும் இந்த மாதிரி பாயிண்ட் தான். ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா இதில் காமெடி என்னென்னா, ARBITRATION நடத்திருக்கிறாங்க, ஒரு அவார்டை கொடுத்துருக்குறாங்க சார். ரெண்டு பேருக்கும் ஒரே இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐடிஎஃப்சி நடத்துகிற ஆர்பிட்ரேஷன்லாம் ஒரே ஒருத்தர் தான் பண்ணுறாரு. அந்த அட்வ அந்த மூத்த வழக்கறிஞர் என்ன பண்ணுறாருன்னா, ஆர்பிட்ரேஷனை அள்ளி விடுறார். ARBITRATION அவர் எந்த பற்றியும், அதாவது ஆர்பிட்ரேஷனுக்கும் சட்டம் இருக்குது சார். அதாவது கொடுக்குறவனுக்கும் வாங்குறவனுக்கும் சம்மந்தம் இல்லாத ஒருத்தரை தான் ஆர்பிட்ரேஷனில் நடுவராக இருக்க முடியும், அதாவது ஆர்பிட்டராக இருக்க முடியும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, கொடுத்தவனை மட்டும் அவனை டாக்குமெண்ட்ஸ் வாங்கி வச்சிங்கன்னு வாங்கினவன் வர்றானா இல்லையா அதை பற்றிலாம் கவனிக்கிறதே கிடையாது. சம்மன்ஸ் போச்சா சர்வாச்சா அவங்களுக்கு முறைப்படி அறிவிக்கப்பட்டாச்சுனாக்கா அதுவும் க கண்டுக்கிறது கிடையாது. எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் அவ்வளோதான். எல்லாமே அவர்கிட்ட போனால் ஒரு கேஸு கூட வச்சுக்கலாம், ஆளுங்களை வச்சு க இது பண்ணுறதே கிடையாது. எல்லாமே எக்ஸ்பார்ட்டி தான். ஆளுங்க வரல, ஆளுங்க தெரிஞ்சால் தானே வருவாங்க. ஆளுங்களுக்கு தெரிஞ்சால் தானே சார் வருவாங்க. அவங்களுக்கு தெரியாமல் வந்து ARBITRATION நடத்தி அவார்டு கொடுத்துட வேண்டியது. ARBITRATION அவார்டுங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு வலிமையான சட்டமாக இந்தியாவில் இருந்தாலும் கூட இதெல்லாம் ARBITRATION வச்சு மிஸ்யூஸ் பண்ணுறது தானே. ஏங்க இவங்க இப்போ ஒன்றும் இல்லை, இந்த நான் சொன்னேன் இந்த உங்கள் லேடிஸுங்களுக்கு இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விவசாய குடும்பத்துலேயோ இல்லை இந்த மாதிரி ஒரு இந்த வீவிங், அந்த காட்டன் வீவிங் பிஸ்னஸில் இருக்கிறாங்க. அதாவது தறி நெய்கிறவங்க, தறி நெய்கிறவங்களுக்கு வந்து ஆர்பிட்ரேஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அவசியம் கிடையாது. அவங்க தறி எப்படி நெய்யணும், புடவை எப்படி கொடுக்கணும், அந்த ஒரு புடவை இத்தனைக்கும் புடவை நெய்கிறவங்க அவங்களாலே ஒரு பட்டு புடவை கட்ட முடியாது. ஏன்னா அந்த நிலைமையில் அவங்க இல்லை. ஒரு தறி நெஞ்சு ஒரு குடும்பத்தை சம்பா அதில் படிக்க வைக்கணும், குழந்தைங்களை வந்து ஸ்கூலில் சேர்க்கணும், அவங்களுக்கு ஃபீஸுக்கு அவங்களுக்கு வந்து ஃபீஸில் அவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கிறாங்க. அவங்க தினசரி வாழ்க்கைக்கான தேவைகளை அவங்க ரெடி பண்ணி தான் அந்த தறியை ஓட்டி தான் அவங்க சம்பாதிக்கணும். அந்த தறி மிஷினுக்காக வந்து இவங்க லோனை போட்டு வாங்கி கடைசியில் பார்த்தா எல்லாரையும் கொண்டு போய் கல்கத்தா எழுதி விட்டுறோம். இப்போ போகணும் உங்களை மாதிரி வாரண்ட் அது வீட்டில் வந்து மிரட்டுறது. ஆனால் நான் இந்த வாரண்ட்டை வச்சு வாரண்ட்டுன்றதுக்கும் போலீஸுக்கும் ஜட்ஜுக்கும் வக்கீலுக்கும் தான் சம்மந்தம் இருக்குது. ஆனால் கலெக்ஷன் ஏஜென்ட்டுக்கு தான் இத்தனை அலையிறானுங்க. அவனுக்கு தான் போலீஸ் மாதிரி இங்கே போகிற உங்கள் மேலே வாரண்ட் வச்சிருக்கோம், உங்கள் பேரில் வந்து கேஸ் போட்டிருக்கோம், உங்கள் பேரில் சம்மன் இருக்குது. முதல்ல இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுங்களுக்கு இந்த வாரண்ட்டு சம்மனு இதெல்லாம் கையில் தூக்கிட்டு போகிற அதிகாரமே கிடையாது. அந்த வாரண்ட் யாருக்கிட்ட இருந்தால் தான் மரியாதை. ஒன்று ஜட்ஜி அனுப்பணும், இல்லை போலீஸ்காரன் கூப்பிட்டு சொல்லணும், இல்லை அட்வொகேட் நாங்கள் சொல்லணும், இல்லை அரசாங்க அட்வொகேட் சொல்லணும். இவங்க நாலு பேருக்கு மட்டும் தான் அந்த வாரண்ட்டை பற்றி சொல்கிறதுக்கு அருகதை இருக்குது. இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுங்களுக்கு என்ன தெரியும்? பத்தாவது எட்டாவது படிச்சுட்டு வர்றவங்களுக்கு வாரண்ட்டை பற்றி எதுவுமே தெரில.
இது என்ன வாரண்டி, இது என்ன போட்டிருக்காங்க, இது சம்மன் என்ன, இது அப்பியரன்ஸ் எப்படி காமிக்கணும், எப்படி வக்காலத்து ஃபைல் பண்ணணும், இதுவும் தெரியல. இப்படிப்பட்ட நிலைமையில் இந்த ஐடிஎஃப்சி வங்கியோட அநியாயங்கள்னு சொல்லிட்டு தொடர்ந்துட்டு இருக்குது. ஃபுல்லாகவே ஆர்பிட்ரேஷனை வச்சு மிரட்ட வேண்டியது. அதுவும் எப்படி குடும்பத்தில் யாராவது ஒரு லேடிஸ் கையெழுத்து போட வைக்கிறது, நீ கையெழுத்து போடுங்கன்னு. அவங்கள லோன் கிடைக்குதே, சரி நம்ம வருமானத்தை வச்சு நம்ம குடும்பத்தை சரி பண்ணாமல் கையெழுத்தை போட்டுடுறாங்க. ஆனால் அந்த வழிக்கு அந்த லேடிஸுங்களை குறி குறி வச்சு அந்த பெண்களை குறி வச்சு தான் நான் இங்கே வந்து ARBITRATION எடுக்கிறதும். அவங்க கேட்குறாங்க, இதெல்லாம் என்னதுங்க, ஒரு கட்டம் கட்டமாக வீட்டுக்கு அமுச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்றாங்க. அப்புறம் தான் பார்த்தா தெரியுது, ஒரு ARBITRATION அவார்டுங்க அப்படின்னா என்னங்க, திருப்பி லோன் கொடுக்குறாங்களான்னு கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லாமல் இது உங்கள் மேலே வழக்கு போட்டிருக்காங்க, என் மேலே வழக்கா என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்றாங்க. கடைசியில் எடுத்து பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு செல்ஃபோனில், அதுவும் பட்டன் செல்ஃபோனில் அமைச்சிருக்காங்க, ஒரு வாரமாக ஒரு மெசேஜ் வந்துருக்கு. அதுதான் ARBITRATION. எப்படிங்க அதான் மக்களுக்கு புரியும். மக்களுக்கு புரியாத விஷயத்தை வச்சு சொன்னால் இப்போ சட்ட அறியாமை மன்னிப்பதல்ல மன்னிப்பதற்கல்ல.